அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலூத் ஓதுதல் என்ற வழிபாட்டை தமிழகம் மற்றும் கேரளம் மற்றும் இந்தியாவின் ஒரு சில பகுதிகளிலும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற இஸ்லாமிய பெயர் தாங்கி நாடுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன் பரவலாகவும் தற்போது ஒரு சிலர் ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபியை நேசிக்கின்றோம் என்ற பெயரிலும் பக்தி பரவசத்துடன் மார்க்கத்தினுடைய அடிப்படை இபாதத்து என்ற அடிப்படையில் கடைபிடித்து வருவதை நாம் காண்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் வணக்க வழிபாடாக கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டித் தந்திருக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த மௌலூதுகளும் இதற்காக நடத்தப்படும் அனாச்சாரமான விழாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டித் தரப்பட்டவை அல்ல. அவர்களுடையவோ அல்லது அவர்களுடைய தோழர்களுடையவோ காலத்திலோ நடைபெற்றவை அல்ல. இந்த அனாச்சாரம் ஹிஜ்ரா முன்னூறுக்கு பின்னால் ஏற்பட்டது என்பதை இந்த மௌலூதை ஓதக்கூடிய, இதை பின்தாங்கக்கூடியவர்கள் சம்மதிக்கக்கூடிய சத்தியமாக இருக்கின்றது. நபியை புகழ்கிறோம் என்ற பெயரில் அவர்களுக்கு இல்லாத அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த நச்சு கருத்துக்களை பரப்பி வரக்கூடிய இந்த மௌலூது ஓதுதலை ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக நம்முடைய மாணவிகள் இங்கே அரங்கேற்றுவதை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ். ستر المصابي بل مقيل الآثرات، أنت ستر المصابي بل مقيل الآثرات. وعليكم السلام.
அல்லாஹு அக்பர்! நீங்கள் என்ன ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள்? இது குர்ஆன் வசனம் அல்லவே?
நாங்கள் மௌலூத் ஓதிக் கொண்டிருக்கிறோம்.
மௌலூதா? எதற்கு?
இது ரபியுல் அவ்வல் மாதம் அல்லவா? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம்.
இந்த மாதத்தில் இப்படி ஓதுவதால் அவர்களை கண்ணியப்படுத்தலாம் அல்லவா?
முஸ்லிம்கள் அவர்கள் மீது நேசம் காட்ட வேண்டாமா? அவர்கள் நபிமாரில் சிறந்தவர் அல்லவா?
நாங்கள் மதரசாவில் தான் படிக்கிறோம். குரானிலோ ஹதீஸிலோ மௌலூத் ஓதியோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடியோ அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு சொல்லப்படவில்லையே.
எங்கள் வாப்புமாவும் உம்மாவும் இதை ஓத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம்.
அவர்கள் தவறான விஷயங்களை கூறினால் அதை நீங்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது என்பது உங்களுக்கு தெரியாதா?
அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார், அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த வேதத்தை அவர்களிடம் பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால் அவர்கள் அப்படியல்ல, அவர்களுடைய மூதாதையர்கள் எதை பின்பற்ற கண்டோமோ அதை தான் அவர்களும் பின்பற்றுவார்கள் என்று கூறுகிறார்கள். என்ன, அவர்களுடைய மூதாதையர்கள் எதையும் விளங்காதவர்களாகவும் நல்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் கூடவா?
நான் உத்தமா நபியை புகழ்வது எப்படி தவறாகும்? அதுதானே நமது கடமை.
ஒரு தடவை மதீனாவில் உள்ளவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்த்தி நாளைக்கு என்ன நடக்கும், என்ன விஷயம் அறியக்கூடிய தூதர் எங்களிடம் உண்டு என்று பாடினார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமேல் இது போல் பாடக்கூடாது என்றார்கள்.
அது மட்டுமா, நீங்கள் ஓதிய மௌலூது வரிகளின் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த அனைத்து தவறுகளையும் மன்னிப்பவரும் நீரே, பெரும் பாவங்களான அனைத்து பாவங்களையும் மன்னிப்பவரும் நீரே என்றுதானே ஓதினீர்கள்.
அல்லாஹ் முஃமின்களிடம் பாவங்களை மன்னிப்பவன் என்னை தவிர யார் என்று கேட்கிறான்.
வமன் யக்ஃபிரு அத்-துனூப இல்லல்லாஹ். மேலும் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வை அன்றி குற்றங்களை மன்னிப்பவன் யார்?
அது மட்டுமல்ல, நீங்கள் செய்யும் இந்த செயல் மார்க்கத்தில் புதிதாக புகுத்தப்பட்டதென்று உங்களுக்கு தெரியாதா?
அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார், இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னுடைய அருளை உங்கள் மீது புகுத்து விட்டேன் என்று கூறுகிறார்.
மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத விஷயங்கள் அனைத்தும் பித்அத்தாகும். பித்அத் அனைத்தும் வழிகேடும். அதை செய்தால் நரகம் செல்ல வேண்டும் என்றும், மார்க்கத்தில் புதிதாக யாராவது உண்டாக்கினால் அதை விட்டுவிட வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
என்னது, வேதம் இது புதியதாக வந்ததா? நன்மை நாடி நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத விஷயமாக இருந்தால் அது நம்மை நரகத்தில் புகுத்துமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அமல்கள் வேறு இருக்கிறது. தினமும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு குர்ஆன் ஓத வேண்டும். குர்ஆன் ஓதினால் மறுமையில் நமக்கு நன்மை கிடைக்கும். அதை தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதை விட்டுவிட்டு இணை வைப்பதிலும் பித்அத்திலும் கொண்டு சேர்க்கும் மௌலிதை ஏன் ஓத வேண்டும்?
அதனால் எந்த புண்ணியமும் கிடைக்கப் போவதில்லை. பாவத்தை தான் சுமக்க வேண்டும். மறுமையில் நரகமும் பரிசாக கிடைக்கும்.
அப்படியா? எங்களுக்கு இது தெரியாமல் போனதே. நாங்கள் இத்தனை நாளும் பாவம் செய்து கொண்டிருந்தோம். நீங்கள் நல்லது சொன்னீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாங்கள் அறியாமல் செய்த பாவத்தை மன்னித்து நேர்வழி காட்டுவாயாக.
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம்.